அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது மகா பெரியவா சொன்னது யூடியூப் சேனல். மாதந்தோறும் சிவராத்திரி வந்தாலும் மாசி மாதத்தில் வரும் சிவராத்திரி மகா சிவராத்திரியாக கொண்டாடப்படுகிறது. மிகவும் அற்புதமான இந்த நாளில் இந்த 5 பொருட்களை நீங்கள் தானம் செஞ்சீங்க அப்படின்னா உங்கள் 7 ஜென்ம பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். சிவனுக்கு 5 சிவராத்திரிகள் உள்ளன. அதாவது யோக சிவராத்திரி, நித்திய சிவராத்திரி, பக்ஷ சிவராத்திரி, மாச சிவராத்திரி, ஆண்டுதோறும் வரும் மகா சிவராத்திரி. இதில் யோக சிவராத்திரி என்பது யோகி தனக்கென ஒரு இரவை ஒதுக்கி சிவனை வழிபடுவதாகும். நித்திய சிவராத்திரி என்பது தினமும் வரும் சிவராத்திரி ஆகும். பக்ஷ சிவராத்திரி என்பது 15 நாட்களுக்கு ஒரு முறை வரும். மாச சிவராத்திரி மாதா மாதம் வரும். வருட சிவராத்திரி என்பது மகா சிவராத்திரி மாசி மாதத்தில் வரும். சிவனுக்குரிய இரவு என்பதாகும். மாசி மாதத்தில் கிருஷ்ணபட்சத்தில் அமாவாசைக்கு முதல் நாள் சதுர்த்தசியில் வரக்கூடிய சிவராத்திரி. ஐம்புலன்களையும் கட்டுப்படுத்துவதே இந்த சிவராத்திரியின் நோக்கமாகும். உணவையும் தூக்கத்தையும் முதல்ல கட்டுப்படுத்தணும். இந்த சிவராத்திரி ஆண்டுதோறும் பிப்ரவரி அல்லது மார்ச் மாதத்தில் வரக்கூடியது. இந்த சிவராத்திரி இந்த வருடத்தில் பார்த்தீங்கன்னா பிப்ரவரி 26ஆம் தேதி இரவு 12:09க்கு தொடங்கி பிப்ரவரி 27ஆம் தேதி நள்ளிரவு 12:59 வரைக்கும் பார்த்தீங்கன்னா அனுஷ்டிக்கப்படுது. மகா சிவராத்திரியின் போது சிவபெருமான் ஆனந்த நடனம் ஆடுவார் என நம்பப்படுகிறது. சிவராத்திரியின் போது அனைத்து சிவன் கோவில்களும் 4 கால பூஜை நடைபெறும். காலையில் குளித்து முடித்துவிட்டு எதையும் உண்ணாமல் விரதமிருந்து 4 கால பூஜைகள் முடிந்தவுடன் வீட்டிற்கு வந்து சாப்பிட்டு விரதத்தை முடிக்க வேண்டும். விரதத்தின் போது சிவநாமத்தை சொல்ல வேண்டும். சிவலிங்கத்திற்கு வில்வ இலைகளால் அர்ச்சனை செய்ய வேண்டும். இப்படி சிவனுக்குரிய வழிபாட்டிற்குரிய மிக முக்கியமான இந்த நாளில் சிவன் கோவிலுக்கு பால், தயிர், நெய், பழங்கள் மற்றும் தேன் இந்த 5 பொருட்களை நீங்கள் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் தெரிந்தும் தெரியாமலும் செய்த பாவங்கள் நிச்சயமாக நீங்கும். இப்போ இந்த பதிவில் சொன்னது மட்டுமல்லாது ஒவ்வொரு ராசிக்காரர்களும் தனித்தனியாக பிரத்யேகமாக சிவனுக்கு எந்த பொருளை அபிஷேகத்திற்கு வழங்கினால் நல்லது நடக்கும் என்பதை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் நான் பதிவு செய்கிறேன். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இந்த சிவராத்திரி நாளை தவறவிடாமல் இந்த பொருட்களை நீங்கள் சிவன் கோவிலுக்கு வாங்கி கொடுங்க. பணம் சேர பணவசியம் உண்டாக பணவசிய அக்ஷய மூட்டை உங்களுக்கு தேவைப்பட்டாலும், சர்வமும் சகலமும் வசியமாக சர்வ சகல வசிய தாயத்து உங்களுக்கு தேவைப்பட்டாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர காத்திருக்கு. ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர மகா பெரியவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். நல்லதே நடக்கட்டும்.